Welcome to Sudha's kitchen. இன்றைக்கி கறி குழம்பு சுவையில் சுண்டல் குழம்பு எப்படி செய்யலாம்னாங்க நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். உங்களுக்கு வேணும்னா எந்த ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ரெண்டு துண்டு பட்டை, மூணு கிராம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கசகசா, சின்ன துண்டு கல்பாசி எடுத்திருக்கேன். இப்போ இதை கடாயில் சேர்த்துடலாம். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம், தீஞ்சிராமல் பார்த்துக்கணும். இந்தளவுக்கு வறுபட்டால் போதும், ஒரு நிமிஷம் வறுத்தா போதும். இப்போ இதோட ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். சின்ன துண்டளவுக்கு இஞ்சி சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் இல்லைன்னா ரெண்டு பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்குங்க. வெங்காயம் இந்தளவுக்கு வதங்கி வந்த உடனே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தழையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்தளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு குழம்பு அதிகமாக வேணும்னா தேங்காய் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம். இந்தளவுக்கு சேர்த்தாவே போதும். நான் நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு செஞ்சுருக்கேன். இதை நல்லா ஆற விட்டுட்டு ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அதையும் இதில் சேர்த்துடலாம். நம்ம கசகசா சேர்த்துருக்கறனால அது அங்கங்கே ஒட்டி இருக்கும். அதையும் கழுவிட்டு அந்த தண்ணியை இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கலாம். ஒரு குக்கரை அடுப்பில் வச்சு கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் விட்டுருக்கேன். இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ரெண்டு கிராம்பு, சின்ன துண்டு பட்டை சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் அரிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்தோடனே ரெண்டு தக்காளியை இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கி வரணும். இந்த ஸ்டேஜில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இது மாதிரி மஞ்சள் தூள் உப்பு சேர்க்கும்போது தக்காளி சீக்கிரமாக குழஞ்சி வந்துடும். இந்த ஸ்டேஜில் ரெண்டரை டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். கூடவே நம்ம வதக்கி வச்சுருந்த வெங்காய கலவையை இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு அதனுடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த ஸ்டேஜில் கடலையை நான் நைட்டே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அப்படியே இதில் நான் சேர்த்துக்கிறேன். நான் இதை தனியாலாம் வேக வைக்கல. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணியை சேர்த்துக்கலாம். குழம்பு கெட்டியாக வேணும்னா கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா கூட கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ குக்கரை மூடி ஒரு மூணு விசில் விட்டு எடுத்தோம்னா சூப்பரான சுண்டல் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கறி குழம்பு சுவையில் இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப அருமையாக இருக்கும். இதை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.